நம்ம தமிழகத்தின் முதலமைச்சரா இருக்கிற மு.க. Stalin அவர் தமிழக மக்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், கடமை இது. ஆனா அவர் செய்து கொடுக்காம இருந்தால தற்போது annamalai அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சர் கிடையாது அவரு. ஆனாலுமே முதலமைச்சர் செஞ்சு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்த தற்போது தமிழக மக்களுக்கு annamalai அவர் செஞ்சு கொடுத்திருக்காரு. சோ இதனால தமிழக மக்கள் எல்லாருமே தற்போது அளவில்லாத மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதன் காரணமா கண்டிப்பா அடுத்த முதல்வர் annamalai அவர் தான் தமிழகத்துக்கு வரணும் அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே பேசுற மாதிரியான ஒரு பரபரப்பான முக்கியமான விஷயம் நம்ம தமிழகத்துல நடந்திருக்கு. சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இப்ப இங்க பார்க்கலாம்.
அதாவது முன்னதான் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அப்ப சேதம் அடைஞ்ச கங்கை கொண்ட சோழபுரத்தின் கோவிலுடைய மிகப்பெரிய பிரம்மாண்டமான மதில் சுவர் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் கடந்த 60 வருஷமா டேமேஜ் ஆகி அதை சரி செய்ய முடியாம அப்படியே தான் அது இன்னும் கிடப்பிலேயே கிடக்கு. அது மட்டும் இல்லாம தஞ்சை மக்கள் அவங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை, பல நாள் வேண்டுதல் இது அப்படின்னே சொல்லலாம். தமிழகத்துல முதலாவது ராஜ ராஜ சோழன் அவருடைய மிக பிரம்மாண்டமான சிலை ஒண்ணு தமிழகத்துல வைக்கப்படணும் அப்படின்னு தஞ்சை மக்களுடைய மிக நாள் ஆசை, வேண்டுகோள், கனவாக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. கடந்த 4 வருஷமாக திமுக ஆட்சியில் இருக்காங்க. அவங்க கிட்ட எத்தனையோ வாட்டி தஞ்சை மக்கள் இதை வேண்டுகோளாக கங்கை கொண்ட சோழபுரத்துல முதலாவது ராஜ ராஜ சோழன் அவருடைய சிலை வைக்கணும் அப்படின்னு வேண்டுகோளாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழக மக்களின் இந்த நியாயமான ஆசை இதுவரைக்கும் நடத்தி கொடுக்கப்படல. இனியும் அதை செஞ்சு தருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இழந்த தமிழக மக்கள் annamalai அவர்கிட்ட இந்த ரிக்வஸ்ட்டை வச்சிருக்காங்க. ஸோ ஒரு முதல்வராக இருந்து Stalin அவர்கள் செய்ய தவறியதை முதல்வராக இல்லாமலேயே annamalai அவர்கள் இந்த விஷயத்தை நம்ம தமிழக மக்களுக்கு செய்து தரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஏற்பாடு, முக்கிய வேலையை annamalai அவர் செஞ்சு முடிச்சிருக்காரு. அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம modi அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருந்தாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ முதற்கட்டமா கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்த modi அவர்கள் ராஜராஜ சோழன் கட்டப்பட்டிருந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலை பார்த்து பிரமிப்படைஞ்சு அந்த கோவில்ல அங்க வாரணாசியில இருந்து கொண்டு வந்த புனித நீரை சுவாமிக்கு அர்ப்பணம் செஞ்சு அங்க மிகப்பெரிய அளவுல ஒரு வழிபாட்டை modi அவர்கள் செஞ்சிருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து annamalai அவர்கள் அங்க கோயில் மிகப்பெரிய மதிசுவல் எல்லாமே பயங்கரமா டேமேஜ் ஆயிருக்கு. ஆங்கிலேயர் காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இந்த பிரம்மாண்ட சுவர் எல்லாமே மிகப்பெரிய அளவுல சேதம் அடைஞ்சிருக்கு. அதை சரி செய்து தரணும். அதே போல தமிழக மக்கள், தமிழக மக்களுடைய வீரம், பாரம்பரியம் இது எல்லாத்தையுமே பறைச்சாற்றுற மாதிரி முதலாவது ராஜ ராஜ சோழன் அவருடைய மிக பிரம்மாண்டமான ஒரு சிலை இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல கட்டி கொடுக்கணும். தமிழக மக்கள் அவங்களுடைய மிகப்பெரிய ஆசை, கனவு, லட்சியமாக நீண்ட நாட்களாக அவங்க தமிழக அரசு கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இந்த ராஜராஜ சோழனுடைய பிரம்மாண்ட உருவ சிலை கட்டி கொடுக்கப்படல.
இதை நம்மளாவது தமிழக மக்களுக்கு கட்டி கொடுக்கணும் அப்ப இந்த மிகப்பெரிய ரிக்வஸ்ட்டை annamalai நேரடியாக அவர் வச்சிருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து தான் அங்க மிகப்பெரிய பிரம்மாண்ட பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கங்கை கொண்ட சோழர்புரத்தின் வரலாற்றையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் எல்லாத்தையுமே உணர்ந்த மாதிரி modi அவர்கள் மேடையில மிகப்பெரிய ஒரு உணர்ச்சி மிக்க பேச்சை modi அவர்கள் பேசினாரு. அது மட்டும் இல்லாம annamalai அவர் கேட்டிருந்த அந்த ராஜ ராஜ சோழன் அவருடைய மிக பிரம்மாண்டமான ஒரு உருவ சிலையை இங்க தமிழருடைய பாரம்பரியத்தை இன்னும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அந்த சிலை வெகு விரைவில் இங்க கட்டி முடிக்கப்படும் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா modi அவர்கள் வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கோவில் மதில் சுவர் அதையும் விரைவில் சரி செய்யப்படும், இது மோடியுடைய வாக்குறுதி அப்படின்னு modi அவர்கள் பேசினது அங்க கூடியிருந்த மக்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய மகிழ்ச்சியை அள்ளி கொடுத்திருக்கு. ஏன்னா கடந்த 4-5 வருடங்களாக தொடர்ந்து ஆட்சியில இருக்கிற திமுக அவங்க கிட்ட கேட்டு கேட்டு மக்கள் எல்லாருமே வெறுத்து போயிட்டாங்க. ஸோ annamalai அவர் முதல்வராக இல்லை, ஆனாலுமே மக்கள் அவங்களுடைய தேவையை புரிஞ்சுக்கிட்டு அதை உடனடியாக சரி செய்து கொடுத்த annamalai அவர் தான் அடுத்த முதல்வராக வரணும் அப்படின்னு தஞ்சை மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா annamalai அவரை பெருமிதமாக தற்போது பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் முதலாம் ராஜராஜ சோழன் அவருடைய மிக பிரம்மாண்டமான உருவ சிலை stalin அவருடைய ஆட்சி காலத்திலேயே அவர் கட்டப்படாம தற்போது annamalai அவருடைய ஆதரவாளர் நம்ம தமிழகத்துல கட்ட இருக்காங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே திமுகவுக்கு எதிராக இந்த விமர்சனத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.